Taste Daily. Taste the Daily.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
Nayanthara அப்படின்னு சொன்னோனே இப்ப எல்லாருக்கும் எந்த விசுவல் ஞாபகம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க நார்மல் பீப்புள் இல்ல சொன்னா புரிஞ்சுக்கோங்க, அவங்க நார்மல் பீப்புள் இல்ல சொன்னா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு இந்த ஈவெண்ட் ஆர்கனைசர் பேசின ஒரு விஷயம்தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். அந்த நிகழ்ச்சி பத்தி பலரும் பல வகையில பேசியிருப்பாங்க. ஆனா இப்ப நம்ம பார்க்க போறது நடிகை Nayanthara வை தாண்டி தொழிலதிபர் Nayanthara வா இப்ப நம்ம இந்த வீடியோல பார்க்க போறீங்க. Nayanthara பங்கேற்ற அந்த நிகழ்ச்சியில அவங்க பேசின வார்த்தைகள் ரொம்ப ஹைலைட்டா இருந்துச்சு. எல்லாருக்கும் நாடி நரம்பெல்லாம் துடிக்கிற அளவுக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனா பேசினாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
என் லைஃப்ல நான் வந்து நம்புற ஒரு ரெண்டு விஷயங்கள் மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது அட்வைஸ் இல்லை, மோட்டிவேஷனல் ஸ்பீச் இல்லை. பட் ஆனால் நான் நம்புற ரெண்டு விஷயங்கள் வந்து self confidence and self respect.
என் வாழ்க்கையில நான் நம்புற இரண்டு விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னா தன்னம்பிக்கையும் சுயமரியாதையும். இந்த இரண்டு விஷயங்கள் இருந்தா போதும், என்ன நடந்தாலும் யார் நம்ம கீழே இறக்க நினைச்சாலும் இந்த இரண்டு விஷயங்களை விட்டுடவே கூடாது. இந்த தன்னம்பிக்கை நமக்கு வரணும் அப்படின்னா நம்ம நேர்மையான வழியில உழைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Nayanthara அவர்கள் பத்தி நிறைய சர்ச்சைகளை வந்து குறிப்பிட்ட நாட்களா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு ஒரு சம்மர் ரிப்ளை கொடுக்குற மாதிரி காலையில நம்ம எந்திரிச்சதுக்கு அப்புறமா யார் நம்மளை என்ன சொன்னாலும், நம்மளை கீழ்த்தரமா எவ்வளவு பேசினாலும், நம்ம கிட்ட தவறா நடந்துகிட்டாலும் நாம எதை பற்றியும் கவலைப்படவே கூடாது, உண்மையா தொடர்ந்து உழைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆணித்தரமா சொல்லியிருப்பாங்க.
என்ன நடந்தாலும், யாரு நம்மள எவ்வளோ எவ்வளோ நம்மளை கீழே இறக்கணும் அப்படின்னு நினைச்சாலும், இந்த ஒரு ரெண்டு விஷயங்கள் நம்ம வந்து நம்ம லைஃப்ல இருந்து விட்டுறவே கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன்.
பொதுவா இந்த விழா எங்க நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா மதுரையில நடந்த இந்த விழா பொங்கல் பண்டிகைக்கு 3 நாளைக்கு முன்னாடி நடந்த விழா. இந்த விழாவுக்கு பெயர் வந்து பாத்தீங்கன்னா ஃபெமி நயன் நாப்கின் அப்படின்ற ஒரு நிறுவனத்துக்குரிய ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே, இந்த ஃபெமினைன் நாப்கின் அப்படின்றது யாருடைய கம்பெனி அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முதலாளி நல்ல முதலாளின்னு சொல்ற அளவுக்கு Nayanthara அவர்கள் தான் இந்த கம்பெனியுடைய ஓனர் அப்படின்னு சொல்லப்படுது. நயன் பேசிய மோட்டிவேஷனலான வார்த்தைகள்லாம் கேட்ட அந்த நரம்பு துடிச்சவங்கெல்லாம் பார்த்துட்டு பரவாயில்லையே, நடிக்கிற நேரம் போக பெண்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிலாம் பண்றாங்களே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு யோசிக்கும் போது, ஆடாடாட இருங்கங்க, எல்லாம் பிசினஸ் அப்படின்னு சொன்ன கூட்டம் இங்க இருக்காங்க. எதிர்காலத்துல நடிக்கிற வாய்ப்புகள் குறைஞ்சா தொழிலதிபரா கெத்தா வலம் வர நினைக்கிறாங்க. இதுல என்னங்க தவறு அப்படின்னு நீங்க கேட்கறது எங்களுக்கும் புரியுது. அது என்னவோ வரவேற்கக்கூடிய ஒண்ணுதான், ரொம்ப பெரிய சாமர்த்தியமான ஒரு விஷயமா பார்க்கக்கூடிய ஒண்ணுதான். ஆனா இங்க ட்விஸ்ட் என்னன்னா, ஒரு தொழிலதிபரா Nayanthara தன்னுடைய பெயரை பல கோடிகளுக்கு விற்பதை தாண்டி வேற எதையும் செய்வதில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா வாசனை திரவியங்கள், நாப்கின் நிறுவனங்களுடைய பெயர்கள்ல அவரது நிறுவனங்கள் எம்எல்எம் பாணியில சதுரங்க வேட்டையில ஈடுபடுறாங்கன்னு பரவலா குற்றச்சாட்டும் வந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கு முன்னாடியே பல நிறுவனங்களுக்கு எப்பா நான் தாம்பா பிராண்ட் அம்பாசிடர் அப்படின்னு அறிவித்து கொண்ட நயன் அடுத்த ப்ராடக்ட் இன்னும் பெரிய ஆஃபருடன் வரும்போது முன்னாடி இருந்த ப்ராடக்டை அப்படியே கிடப்புல போட்டுட்டு போறதும் அவங்களோட வாடிக்கையா இருக்குன்னு சொல்லப்படுது. இப்படி கிடப்புல போடப்பட்ட பல விளம்பர பொருட்களுக்கு மத்தியில இப்போ நயனுடைய லேட்டஸ்ட் டார்கெட்டா இருக்கிறது என்னன்னா, அம்பானியுடைய மகள் இசா அம்பானி நடத்தக்கூடிய நிறுவனத்தின் மூலமா தனது நிறுவன தயாரிப்புகளையும் விற்பதில் தான் இவங்களுடைய முழுக்க முழுக்க டார்கெட் இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் எம்எல்எம் பாணியில தான் நடக்குதுன்னு ஒரு தகவல். அடுத்த வியாபாரமா கேரளத்துல ஆரம்பிச்சு இப்போ தமிழகத்துல எங்க பார்த்தாலும் கிளை விட்டு ஹிட் அடிச்சிருக்கும் டீ கடை இதுல அடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம அந்த டீ கடையில நயன் முக்கிய பங்குதாரர். இந்த பிசினஸ் பிரான்சைஸ் மூலமா நயனுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதுன்னு சொல்லப்படுது. இங்கதான் ஃபெமினயன் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்குன்னு சொல்லப்படுது. மதுரையில நடந்த இந்த ஃபெமினயன் நிறுவனத்துடைய கூட்டத்துல அன்றைய தினம் கலந்து கொண்ட அத்தனை பேருமே நிறுவனத்துக்காக ஆள் பிடிக்கும் முகவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சதுரங்க வேட்டையாளர்கள். அப்படி அதிகமா ஆள் பிடிச்ச முகவர்களுக்கு தான் அன்னைக்கு நயன் நரம்பு புடைக்க மோட்டிவேஷன் கொடுத்ததும் அவங்களுக்காக தான், பரிசு மழையை கொட்டி கொடுத்ததும் அவங்களுக்காக தான் சொல்லப்படுது. இந்த கூட்டத்தோட சேர்ந்து உருவான சர்ச்சையில முக்கியமானது என்னன்னா, நயன் மார்க்கெட்டிங் செய்வதா சொல்லப்படும் கிரீம்கள், வாசனை திரவியங்கள், நாப்கின்கள் இது எல்லாமே எந்த பொருட்களுமே மற்ற எம்எல்எம் மார்க்கெட்டிங் போலவே மார்க்கெட்டுக்கே வருவதில்லையா. எம்எல்எம் மார்க்கெட்டிங்கை பத்தி சதுரங்க வேட்டை படத்துல ரொம்ப அழகா ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனோட ஆசையை தூண்டணும் அப்படின்னு ரொம்ப நேர்த்தியா இதை விட எந்த படத்துலையும் சொல்லியிருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். உதாரணமா எம்எல்எம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்காக சதுரங்க வேட்டை படத்துல கழிப்பறை தண்ணியை பிடிச்சு கங்கை தண்ணீர் அப்படின்னு 1000 ரூபாய்க்கு கல்லா கட்டுவாங்களே, அதே மாதிரிதான் ஆள் பிடிச்சு கொடுக்கறது. உங்களுக்கு கீழே 2 பேரு, அவங்களுக்கு கீழே 2 பேருன்னு பொருள் வாங்க வாங்க பணம் சேரும் அப்படின்னு உருட்டுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, Nayanthara கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு செல்ஃபி எடுக்க இத்தனை வருஷம் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்றது மாதிரி எப்படியாவது ஒரு செல்ஃபி எடுத்துட மாட்டோமா அப்படின்னு ஏமாறுறவங்க பல பேரு இந்த எம்எல்எம் திட்டத்துல சேர்ந்து ஏமாறுறாங்க. உதாரணத்துக்கு அன்றைய தின ஃபெமினயன் மதுரை நிகழ்ச்சியில நயன் காலை 9 o'clock வருவதா அந்த இன்விடேஷன்ல சொல்லப்பட்டிருந்ததாகவும், இன்வெஸ்ட் பண்ண சுமார் 500 முகவர்கள், அதுல 90% பேர் பெண்கள் காலையில 8 மணிலிருந்தே காத்திருக்கிறாங்க. ஆனா நயனோ 9 o'clock வர முடியாம போனதால தன்னுடைய கணவரோட மதியம் 2:30 மணிக்கு, அதாவது காலை டிப்பன் மதிய உணவு ஏற்பாடுகள் எதுவுமே இல்லாம அங்க இருந்த முகவர்கள் மாலை 6 மணி வரைக்கும் அந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் பட்டினி கிடந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வர முகவர்கள் எல்லாருமே தனித்தனியா நயன் கூட புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில போட்ட காசுக்கு ஒரு போட்டாவாவது தேரட்டுமே அப்படின்னு காத்திருந்தாங்க. ஆனா சுமார் 10 பேருடன் கூட அப்படி எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் கோரஸா ஒரு குரூப் போட்டோக்கு மட்டுமே போஸ்ட் கொடுத்துட்டு கிளம்பி இருக்கிறாங்க நயன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செய்தியெல்லாம் கேட்டவங்க என்ன சொல்றாங்கன்னா, சதுரங்க வேட்டை படத்தை ஹீரோயின் சப்ஜெக்டாக மாத்தி அதுல Nayanthara வை நடிக்க வச்சிருந்தா சிறந்த நடிகைக்கான தேசிய விருதே வென்றிருப்பாங்க அப்படின்னு பரவலா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
Taste Daily. Taste the Daily.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.